அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து கடைசியான வசனம். அந்த அதோட இந்த பனி இஸ்ராயல்கள் சாப்டர் முடிஞ்சது. அல்லாஹ் இங்கே மறுபடியும் வந்து சொத்துரிமையை பற்றி தான் ஆரம்பத்தில் இந்த சூரா தொடங்குனது. அதே கடைசியில் வந்து அதே தான் அல்லாஹ் சொல்கிறான். மக்கள் உம்மிடம் கலாலா பற்றி தீர்ப்பு வழங்குமாறு கேட்கிறார்கள். நாலாவது அத்தியாயமில் பன்னெண்டாவது வசனத்தில் கலாலான்னு ஒரு உறவு முறையை சொல்லி இதில் யா இவங்களுக்கு இவங்களை பற்றி எப்படி நாம் நடந்துக்கணும்னு அல்லாஹ்கிட்ட அவங்க கேட்பாங்க. அங்கே ஒரு மெத்தட் அல்லாஹ் சொல்லியிருப்பான், அதுக்கு நேர் மாற்றமாக இங்கே ஒன்று சொல்லியிருப்பான். இது வேற அது வேற, அது என்னங்கிறத சொல்கிறேன். அப்போது கலாலா பற்றி தீர்ப்பு வழங்குமாறு உம்மிடம் கேட்கிறார்கள், நீர் கூறும், அல்லாஹ் உங்களுக்கு கலாலா பற்றி இவ்வாறு தீர்ப்பளிக்கிறான். இந்த கலாலாங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி இப்படி சொல்கிறேன். அது யார் அந்த ரிலேஷன் அப்படின்னா, குழந்தை இல்லாத ஒருவன், ஒரு வாரிசு இல்லாத ஒரு ஆண் இருக்கார். அவருக்கு ஒரு சகோதரி அவனுக்கு இருக்கும் நிலையில் இறந்து விட்டால் அவன் விட்டு சென்ற சொத்தில் பாதி அவளுக்கு உரியதாகும். ஒரு சகோதரன் செத்துட்டா அந்த சகோதரனுக்கு மகன் இல்லைன்னா அந்த சொத்துல பாதி அந்த சகோதரிக்கு போயிடணும். அல்லாஹ் சொல்கிறான். இந்த சகோதரி இறந்து விட்டால் சகோதரன் அவளுக்கு வாரிசாவான். அதே சகோதரி இருக்குது, அதுக்கு குழந்தை இல்லை. இப்போ ஆம்ப பொம்பளை செத்துட்டா இப்போ என்ன பண்ணுறதுன்னா அந்த பெண்ணுடைய சொத்து எடுத்து அந்த சகோதரனுக்கு கொடுத்துடணும். அல்லாஹ் சொல்கிறான். இறந்து போனவருக்கு இரு சகோதரிகள் இருந்தால் அவ்விருவருக்கும் அவன் விட்டு சென்ற சொத்தில் மூன்றில் ஒரு ப இரு பங்கு உரியதாகும். சகோதர சகோதரிகள் பலர் இருந்தால் அவர்களில் ஓர் ஆணின் பங்கு இரு பெண்ணின் பங்கிற்கு சமமானதாகும். அல்லாஹ் உங்களுக்கு சட்டத்திட்டங்களை தெளிவாக விவரிக்கிறான், நீங்கள் வழி தவறிவிடக்கூடாது என்பதற்காக. மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தை குறித்தும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இது ஒன்று புரிஞ்சிருக்காது நான் சொன்னது. இது ஒன்றில் ரெண்டு, ஒன்றில் மூணு, ரெண்டு ஒன்று இருந்தால் இப்படி, ரெண்டு இருந்தால் இப்படி, மூணு இருந்தால் இப்படின்னு. இதை பற்றி சிம்பிளாக என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு அப்பா அம்மாவும் இல்லை, குழந்தைங்களும் இல்லை. இப்போ ஒரு இப்படி ஒருத்தர் இருக்கிறார், ஃபேமிலியே இல்லை. அப்போ யாருக்கு சொத்து எப்படி கொடுக்கறது? அப்போ பிளட் ரிலேஷன்ஷிப் பார்க்கப்படும். அப்போது அண்ணனுடைய சொத்து தங்கச்சிகளுக்கு வரும். அதே வந்து குழந்தைகள் இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்கன்னா அந்த சொத்து அதுலேயே டிவைட் ஆயிரும். அண்ணனுடைய சொத்து தங்கச்சிக்கு போகாது, தங்கச்சியோடைய சொத்து அண்ணனுக்கு போகாது. குழந்தைகள் இல்லாத பட்சத்தில். குழந்தைகள் இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கு போயிடும். அப்போ வாரிசு இப்படி தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இதுதான் அந்த சட்டம். இந்த விளக்கம் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய விளக்கம். இது உமர் ரலியல்லாஹுக்கும் இந்த விஷயத்தில் மாறுபட்ட கருத்து இருக்குது. இதில் உம்மத் எதை ஃபாலோ பண்ணுதுன்னா அபூபக்கர் அவங்களுடைய அந்த கருத்து தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போது இதை ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். யாராவது சொத்து பங்கு போடணும்னு ஒரு நிலமை வந்துச்சுன்னா அப்போ உங்கள் கையில் இருக்கிற சொத்தையும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புடைய லிஸ்ட்டையும் கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரு முஃப்திகிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் ஈஸியாக வந்து அவர் கேட்டகரி பிரித்து கொடுத்துருவார்.